ஹாய் ஃப்ரெண்ட், எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிச்ச Dosa அப்படின்னு சொன்னால் முருங்கைக்கீரை Dosa தான். முருங்கைக்கீரை Dosa அப்படின்னு சொல்கிறத விட அடைன்னு சொல்லலாம். முருங்கைக்கீரை அடை எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு வரமிளகா, ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் துவரம் பருப்பு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் அரிசி அரிசியும் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சது. துவரம் பருப்பு வந்து ஒரு கப்பு போட்டிங்கன்னா அரிசி வந்து ஒன்றரை கப்பு போட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் மிக்சிலையாவது கிரைண்டர்லையாவது ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. Dosa மாவு பதத்தில் இருந்தால் போதும். அடுத்து ஒரு சின்ன கடாயில் சீரகம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சீரகம் கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம் நறுக்குனது போட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா க்ளீன் பண்ண முருங்கைக்கீரையை ரெண்டு கைப்பிடி போட்டு நல்லா வணக்கிட்டு அதை அந்த மாவில் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அப்புறம் Dosa விட வேண்டியது தான். முருங்கைக்கீரை அடை ரெடி. நம்ம கீரையை எதுக்கு வணக்கிட்டு போடுறோன்னா, கீரையில் இருக்கிற பச்சை வாசம் போகிறதுக்கும் அதோட கசப்புத்தன்மை இருக்கும், அது வந்து போகிறதுக்கும் தான் நம்ம வணக்கிறோம். கீரை நம்ம ரெண்டு கைப்பிடி அளவு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நம்ம வீட்டு குட்டீஸுங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க கீரையை. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். இது கூட தேங்காய் சட்னி, கெட்டி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. நான் அது கெட்டி தேங்காய் சட்னியும் கொஞ்சோண்டு கருப்பு பீன்ஸ் குழம்பும் வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கீரை Dosa செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.